நம்ம வாழ்வில் பலருக்கும் பலவித கஷ்டங்கள் இருக்குது. எத்தனையோ துன்பங்கள் வாட்டி வதைத்தாலும் கூட மன அமைதி இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதிலும் இந்த கடன் பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருப்பவங்க கோடான கோடி பேர் இருக்கோம். கடனிலிருந்து எப்படி மீள்வது அப்படின்னு தெரியாமல் விழி பிதுங்கி அந்த கடன் பிரச்சனையிலேயே மூழ்கி இருப்பவர்கள் நிறைய பேர். அப்படி அந்த கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வதற்கான ஒரு அற்புத நாள் இன்று வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமி நாளில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து கடன் பிரச்சனையிலிருந்து தீர்ந்து வெளிவந்து மன நிம்மதி சந்தோஷத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமி நாள் அப்படிங்கிறது கால பைரவரை வழிபடுவதற்கு ரொம்பவே ஒரு உகந்த நாள், உன்னதமான நாள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஈசன் ஒருபோதும் அவதாரம் எடுப்பதே கிடையாது. தேவைப்படும் பொழுது தனது சக்தியின் ஒரு சிறு பகுதியை வெளிப்படுத்துவது வழக்கம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒரு முறை வெளிப்படுத்திய சிறு பகுதி சக்தி தான் காலதேவன் அப்படின்னு சொல்லப்படுகிற கால பைரவ பெருமான் அப்படிங்கிறது உண்மை. அந்த கால பைரவரை இந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வழிபட்டோன்னா நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை முற்றிலுமாக வெளிவந்து கடனே இல்லாத வாழ்வை சந்தோஷமாகவும் சுபிக்ஷமாகவும் வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா இன்று வைகாசி மாதத்தின் தேய்பிறை அஷ்டமி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமி தொடக்க நேரம்னு பார்த்தோன்னா மே 30ஆம் தேதி வியாழன் அன்று காலை 11:22 மணிக்கு துவங்கி வெள்ளிக்கிழமை மே 31ஆம் தேதி 8:52 மணி வரைக்கும், காலை 8:52 மணி வரைக்கும் இருக்குது. இந்த வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வியாழன் அன்று வந்திருக்கிறதுனால சிவபெருமானின் அம்சமான தக்ஷிணாமூர்த்தியையும் கால பைரவரையும் வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி வந்திருக்கிறதுனால தக்ஷிணாமூர்த்தியையும் வழிபடுவது ரொம்பவே சிறந்தது. இந்த நாள் முழுவதுமே ஓம் ஹ்ரீம் மகா பைரவாய நமக, ஓம் ஹ்ரீம் மகா பைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருந்தோன்னா நம்ம இந்த பிறவியில் செய்த எந்த விதமான பாவங்களும் நம்மை விட்டு ஓடிவிடும் அப்படிங்கிறது 100% உண்மை. அது மட்டும் அல்ல, கால பைரவரை வழிபடுவதற்கு, அதுவும் அஷ்டமி நாளில் உச்சி வேளையில் பைரவருக்கு சிகப்பு நிற ஆடை அணிவித்து நெய் விளக்கேற்றி மாலை சூட்டி சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது சகல தோஷங்களும் நம் வாழ்விலிருந்து நீங்க பெற்று கடனே இல்லாத வாழ்வை வாழ்வதற்கான ஒரு அற்புத நிகழ்வை கால பைரவர் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது 100% உண்மை. அது மட்டுமல்ல, இன்று கால பைரவரை வழிபடும் பொழுது எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு போய் பைரவமூர்த்தியின் காலில் வைத்து அர்ச்சனை செய்து அந்த ஒரு பழத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து நம் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு அந்த ஒரு வழிபாடை செய்வதன் மூலம் கடன் பிரச்சனை தீர்ந்து கடன் தீரணும் அப்படின்னு முழு மனதோடு நம்பிக்கையோடு இந்த அஷ்டமி நாளில் உச்சி வேளையில் கால பைரவரை வழிபடலாம். அப்படி உச்சி வேளையில் வழிபட முடியாதவங்க மாலை 6 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள பைரவர் மூர்த்தி கோவிலில் நடைபெறும் பூஜைகளில் கலந்து கொண்டு சிவப்பு மலர்கள் வாங்கி கொடுத்து இந்த ஒரு பழத்தை அவர் காலடியில் வைத்து அர்ச்சனை செய்து அதை வீட்டிற்கு கொண்டு வந்து நம் பூஜை அறையில் வைத்து தொடர்ந்து 48 நாட்கள் அதை வைத்து பூஜை செய்வதன் மூலம் நம் வாழ்வில் கடனில்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு விஷயத்தை செய்து இந்த வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமியில் இதை செய்து கடனில்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.